வணக்கம். முன்னாள் விங் கமாண்டர் பிரபுல் பக்ஷி ANI நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். 1971இல் இந்தியா வங்கதேச விடுதலை போரில் தீவிரமாக ஈடுபட்டு பாகிஸ்தானை தோற்கடித்து வங்கதேசத்தை உருவாக்க உதவியது. ஆனால் அந்த நேரத்தில் சிலிகுரி கோரிடோர் பகுதியை விரிவுபடுத்தி சிட்டகாங் மலைப்பகுதியை இந்தியாவுடன் இணைக்கும் வாய்ப்பை இந்தியா இழந்துவிட்டது. அன்று இந்தியா நினைத்திருந்தால் அதை செய்திருக்க முடியும். நிச்சயம் சிலிகுரி கோரிடோரை நமக்கு தேவையான அளவு விரிவுபடுத்தி சிட்டகாங் மலைப்பகுதியையும் இணைத்து வடகிழக்கு மாநிலங்களை வங்கக்கடலுடன் இணைத்துக் கொண்டு நமக்கு தேவையான அனைத்தையும் அடைந்திருக்க முடியும். அதன் மூலம் இன்றுள்ள பல பிரச்சனைகள் இல்லாமல் செய்திருக்க முடியும். இந்திய ராணுவம் தீவிரமாக போராடியும் நிறைய பணம் செலவழித்தும் ஆயுதங்களை பயன்படுத்தியும் வங்கதேசத்தை உருவாக்கியது பாரதம். ஆனால் அப்போதைய மூலோபாய சிந்தனையாளர்கள் ஏன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை என்பது இன்னும் ஒரு புதிராகவே உள்ளதென்று கூறியுள்ளார் அவர். சமீபத்தில் வங்கதேசத்தின் தலைவர் முகமது யூனுஸ் சீனாவில் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை வெளிப்படுத்தியிருந்தார். அதில் அவர் செவன் சிஸ்டர்ஸ் மாநிலங்கள் எனப்படும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை குறிப்பிட்டு அவை நிலத்தால் சூழப்பட்டுள்ளன, அதனால் ஒரு புறத்தில் ஒதுங்கியுள்ளன என்ற விதத்தில் குறிப்பிட்டிருந்தார். சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் எல்லாம் சிலிகுரி கோரிடோரை இந்தியாவின் ஒரு பலவீனமான இடமாக கருதுகின்றன. அதனால் வடகிழக்கு மாநிலங்களில் சாகசம் காட்டலாம் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு உள்ளது. ஆனால் எங்களுடைய வடகிழக்கு மாநிலங்களில் விளையாட்டு காட்ட நினைத்தால் எங்களால் உங்களை அடித்து நொறுக்க முடியும் என்பதை நினைவூட்டுகிறது இந்தியா. வங்கதேசிகள் சொல்வது போல் வடகிழக்கு மாநிலங்களில் வாலாட்டவோ சிலிகுரி கோரிடோரில் ஏதேனும் செய்யவோ முடியுமா அவர்களால்? அப்படி அவர்கள் சீண்டி பார்த்தால் இந்தியா வானத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குமா? இதையெல்லாம் சொல்வதற்கு முன்பு இந்த வங்கதேசிகள் சுயமதிப்பீடு செய்ய மாட்டார்கள் போலும். அதற்கான திறன் இருந்தால் அவர்கள் ஒருமுறை அதை முயற்சித்தால் தெரியும் இன்றைய இந்தியா என்ன என்று. அருணாச்சல் பிரதேசில் ஆனாலும் வேறு எந்த பகுதியானாலும் இந்தியாவின் இராணுவ நிலைநிறுத்தல் மிக வலுவாக உள்ளது என்று. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் மிக வலுவான இராணுவ நிலைகளை கொண்டுள்ளது இந்தியா. சீனா என்ற அவர்களின் பாட்டனை எதிர்த்து அங்கு இராணுவத்தை நிறுத்தியுள்ளது என்பது ஏனோ பேரக்குழந்தையான வங்கதேசத்திற்கு தெரியவில்லை. அதிநவீன மற்றும் அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்களை எல்லாம் அங்கு நிலைநிறுத்தியுள்ளது இந்தியா. ஒருவேளை அணு ஆயுதங்களும் நிறுத்தப்பட்டுள்ளனவா என்பது தெரியவில்லை. எனவே வடகிழக்கு மாநிலங்களை எவ்வாறு பாதுகாப்பதென்பது இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். இந்தியா வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்லும் வழித்தடம் போல் அமைந்துள்ள சிலிகுரி கோரிடோரை துண்டிப்போம் என்று கூறுகிறார்கள் முட்டாள்கள். முட்டாள்களிலும் வடிகட்டிய முட்டாள்கள் என்றுதான் அவர்களை சொல்ல வேண்டும். ஒருபுறம் மட்டுமா வங்கதேசத்திற்கு இந்தியாவுடன் எல்லை உள்ளது? அவ்வாறு ஒருபுறம் எல்லை இருந்தாலும் வங்கதேசத்தின் பிறப்பிற்கு பிரசவம் பார்த்த வைத்தியர் என்றோ அல்லது வங்கதேசத்தை படைத்த பிரம்மன் என்றோ சொல்ல முடிந்த ஒரு நாடாகும் பாரதம். அது மட்டுமல்லாது வங்கதேசம் நான்கு புறமும் இந்தியாவால் சூழப்பட்டுள்ளது.
உண்மையில் வங்கதேசம்தான் இந்தியாவிடம் சிக்கியுள்ளது என்பதை ஏனோ அந்த ஒரு சில முட்டாள்கள் புரிந்து கொள்ளவில்லை. அந்த ஒரு சில முட்டாள்கள் எங்கோ ஏதோ கேள்விப்படும் சில வார்த்தைகளை பொட்டை மனப்பாடம் என்பார்களே, அதுபோல் மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டு அதை பேசித் திரிகிறார்கள். உண்மையில் வங்கதேசம்தான் இந்தியாவிடம் சிக்கி கிடக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இதே இந்தியாவின் இடத்தில் சீனாவோ அல்லது வேறு ஏதேனும் நாடுகளாக இருந்திருந்தால் என்றோ வங்கதேசத்தை விழுங்கியிருக்கும். மேற்கு வங்கம், மேகாலயா, அஸ்ஸாம், நாகாலாந்து, மணிப்பூர் என்று இந்திய மாநிலங்களால் எல்லா பக்கத்திலும் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது வங்கதேசம். ஒரு சிறிய வால் போன்றுதான் மியான்மரின் ரகைன் மாநிலத்துடன் வங்கதேசத்திற்கு எல்லை உள்ளது. இந்தியாவின் வாய்க்குள் கிடக்கும் ஒரு கொண்டை கடலை போன்று இருந்து கொண்டுதான் இவ்வளவு பேசுகிறார்கள் வங்கதேசிகள். ஒரு கடி கடித்தால் இந்தியா என்று ஆகிவிடும் அந்த நிலப்பரப்பு. அந்த முட்டாள்கள் சொல்வது போல் ஒருவேளை அவர்கள் அங்கு ஏதேனும் சாகசங்களை செய்ய முயற்சித்தால் இந்தியா மேற்கு வங்கத்தில் இருந்து ஒரு பாய்ச்சல் பாயும். அவ்வாறு இந்தியா நடவடிக்கையை தொடங்கினால் கரும்பு தோட்டத்திற்குள் யானை புகுந்தது போன்ற ஒரு நிலைதான் வங்கதேசத்தில் நிலவும். ஏதோ ஒரு முட்டாள் சொல்லி உள்ளதல்லவா, அந்த பிராந்தியத்தில் வங்கதேசம்தான் கார்டியன் என்று. முட்டாள்தனமாக கூட அப்படி சொல்வதற்கு இடம் அதன் பின்னர் அங்கு இருக்காது. மறுபுறத்தில் இந்திய கடற்படையின் அதிநவீன போர்க்கப்பல்களும் நீர்மூழ்கிகளும் விமானம் தாங்கிய கப்பல்களும் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று போட்டி போட்டுக்கொண்டு வங்கதேசத்தை பொசுக்கும் ஒரு காட்சி அரங்கேறும். இந்தியாவை அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லும் அந்த ஒரு சில முட்டாள்கள் அவர்களின் பாட்டனான பாகிஸ்தானிடம் கேட்டால் அந்த நாடு சொல்லும் ஒரு வைத்தியனாக வாத்தி எப்படிப்பட்டவர் என்று. ஆனால் 71 போரில் அன்றைய இந்தியா ஒரு தவறையும் செய்துவிட்டது என்பதில் மாற்று கருத்தில்லை. அன்றைய பிரதமரை நாம் குறை கூறவில்லை. அன்று அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக தமது கப்பற்படையை அனுப்பியது, அதை விரட்டி அடிப்பதற்காக இந்தியாவிற்கு ஆதரவாக சோவியத் யூனியன் களமிறங்கியதும் எல்லாம் தெரியும். அவ்வாறு பல்வேறு அழுத்தங்களுக்குள்ளாகி சில முக்கியமான முடிவுகளை எடுக்க தவறிவிட்டார் அன்றைய பிரதமர். அன்று அந்த போரின் பின்னணியில் இந்தியாவிற்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக அவ்வாறு செய்திருக்கலாம். ஆனால் என்ன தந்திரத்தை பயன்படுத்தி எனும் நமக்கு அவசியமான சில விஷயங்களை செய்திருக்க வேண்டும். அன்று சிலிகுரி கோரிடோரையும் சிட்டகாங் போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளையும் அன்று இந்தியா நமதாக்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காரணம், சிலிகுரி கோரிடோரை விரிவாக்கி சிட்டகாங் பகுதியையும் பிடித்து வைத்துக் கொண்டு வங்கதேசத்தை ஒரு லேண்ட்லாக்டு நாடாக விட்டிருந்தால் இன்று அதன் வால் சுருட்டி வைத்தபடியே இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த போரில் இந்தியா செய்தது மிகப்பெரிய ஒரு சாதனை என்பதை மறுக்க முடியாது. பாகிஸ்தானை தோற்கடித்து, அதுவும் அவமானகரமாக தோல்வியடையச் செய்து, பிராந்தியத்தில் பாகிஸ்தானுக்கு இருந்த மூலோபாய முக்கியத்துவத்தை இல்லாமல் செய்து அந்த நாட்டை பலவீனப்படுத்தியது அந்த போர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அதற்கான பெருமை முழுவதும் இந்திய இராணுவத்திற்கும் அன்றைய பிரதமருக்கும் சேரும். ஆனாலும் அவ்வளவு செய்த அந்த நேரத்தில் இந்தியா என்ன சொன்னாலும் கேட்டுக்கொண்டுதான் இருந்திருப்பார்கள் வங்கதேசிகள். பாகிஸ்தானின் துன்புறுத்தலில் இருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் இந்தியா என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நமது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் விஷயங்கள் அனைத்திற்கும் முடிவு கட்டியிருக்க வேண்டும். அதை செய்திருந்தால் அந்த போரின் மூலம் இந்தியாவிற்கும் ஒரு லாட்டரி அடித்தது என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் இந்திய ராணுவம் போராடி வங்கதேசிகளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததால் இன்று இந்த தீவிரவாத தலைவன் யூனுஸ் போன்றவர்கள் எல்லாம் வசனம் பேசும் நிலை உருவாகியுள்ளது. மொத்தத்தில் அன்றிருந்த மூலோபாய ரீதியான நல்லதொரு வாய்ப்பை அன்றைய இந்தியா தவறவிட்டுவிட்டது. அன்று செய்யாமல் விட்டதை பேசி எந்த பலனும் இல்லை என்பது ஒரு உண்மைதான். இன்று அவர்கள் தங்களது உண்மையான குணத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்றாலும் இந்த அளவு முட்டாள்களா என்று ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. பயப்படக்கூட ஒரு அடிப்படை அறிவு வேண்டுமென்று முன்னோர்கள் சொன்னதன் பொருள் இப்போதுதான் புரிகிறது. அவ்வாறு பயப்பட தேவையான அறிவு கூட இந்த வங்கதேசிகளுக்கு இல்லை என்பது ஒரு உண்மையாகும். எல்லா பக்கங்களிலும் இந்தியாவால் சூழப்பட்டுள்ள நிலையில் அந்த முட்டாள்கள் சிலிகுரி கோரிடோரை தடுத்தால் என்ன செய்யும் இந்தியா என்று சொல்கிறார்கள். தடுத்து பாருங்கள் முட்டாள்தனத்தின் முதுகலை பட்டதாரிகளே. அப்போது இந்தியா 6 புறத்திலிருந்து அடிக்கும், 8 திக்கிலிருந்தும் எட்டி உதைக்கும். வட்டம் கட்டி அடிப்பது என்பது வங்கதேசிகளுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. ஆனால் அத்தகைய அடிதான் கிடைக்கும். சமூக ஊடகங்களில் வீரவசனங்கள் பேசித் திரிகிறார்கள் சில முட்டாள்கள். அவ்வாறு பயப்பட தேவையான அறிவு கூட இல்லாத வங்கதேசிகள் அழிவை தேடுகிறார்கள் என்பதுதான் இன்றைய வங்கதேசத்தின் நிலையாகும். சமூக ஊடகங்களில் வீம்பு பேசுவதால் எந்த நன்மையும் கிடைக்காது என்பதை புரிந்து கொண்டு இந்தியாவுடன் நட்புறவு பாராட்டினால் வங்கதேசம் பாதுகாப்பாக இருக்கும். அல்லாத பட்சத்தில் இந்தியாவில் இன்னும் சில மாநிலங்களாக சேர்ந்து கொள்ளும் வங்கதேசம்.